Hello friends, I am Teacher Vasan. We celebrate, நாம் கொண்டாடுகிறோம் என்னத்தை? ரிபப்ளிக் டே, குடியரசு தினத்தை. ஆன் ஜான்வரி டுவெண்ட்டி சிக்ஸ்த், ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி அன்று. எவ்ரி இயர், ஒவ்வொரு வருஷமும். செலிப்ரேட் அப்படின்னா கொண்டாடுதல், எவ்ரி இயர் அப்படின்னா ஒவ்வொரு ஆண்டும், ஒவ்வொரு வருஷமும். India became a republic, India ஒரு குடியரசு நாடாக மாறியது. பிகேம் அப்படின்னா மாறியது, ஆனது அப்படின்னு அர்த்தம். ஆன் this day அப்படின்னா இதே நாள்ல, இந்த நாள்ல அப்படின்னு அர்த்தம். இன் நைன்டீன் பிப்டி அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில். The national flag was hoisted in our school today. O U R, our அப்படின்னா என்னங்க அர்த்தம்? எங்களுடைய அப்படின்னு அர்த்தங்களா? சரி, ஓகே. இன் அவர் ஸ்கூல் அப்படின்னா எங்களுடைய ஸ்கூல்ல, எங்க ஸ்கூல்ல. ஹாய்ஸ்டட் அப்படின்னா ஏற்றப்பட்டது அப்படின்னு அர்த்தம். நேஷனல் ஃபிளாக் அப்படின்னா தேசிய கொடி.
தினசரி பயன்படுத்தப்படும் ஆயிரம் இங்கிலீஷ் வாக்கியங்கள் தமிழ் அர்த்தத்துடன் ஒரே பிடிஎஃப்ல வெறும் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டுமே. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு இப்பவே வாட்ஸ்அப் பண்ணுங்க. இது புக் இல்ல, பிடிஎஃப் ஃபைல். ஃப்ரீ டைம்ல பிடிஎஃப் ஓபன் பண்ணி போன்லயே லேர்ன் பண்ணிக்கலாம். நீங்க பணம் அனுப்பிய உடனே வாட்ஸ்அப் மூலமா பிடிஎஃப் உடனடியா வாங்கிக்கலாம்.
The national flag was hoisted in our school today அப்படின்னா இன்று எங்கள் பள்ளியில் தேசிய கொடி ஏற்றப்பட்டது. ஓகே. எவ்ரி ஒன் சாங், எல்லோரு எல்லோருமே பாடினார்கள். என்னத்தை? The national anthem. National anthem அப்படின்னா தேசிய கீதம். வித் ரெஸ்பெக்ட், மரியாதையுடன். அனைவரும் தேசிய கீதத்தை மரியாதையுடன் பாடினர். சரி. We watched, நாங்கள் பார்த்தோம். The grand parade on television. We watched அப்படின்னா நாங்கள் பார்த்தோம். த கிராண்ட் Parade அப்படின்னா, கிராண்ட் அப்படின்னா பிரம்மாண்டமான, நாங்கள் கிராண்டாக செலிப்ரேட் பண்ணோம் அப்படிலாம் பேசுவோமா இல்லையா? Parade அப்படின்னா அணிவகுப்பு. ஆன் டெலிவிஷன் அப்படின்னா ஆன் டிவி, ஆன் டெலிவிஷன் அப்படின்னா டிவியில், தொலை தொலைக்காட்சியில். சரிங்களா? ஓகே. அடுத்தது Many soldiers marched with great discipline. Many soldiers, பல வீரர்கள், மார்ச்ட் வித் கிரேட் Discipline, மிகுந்த ஒழுக்கத்துடன் அணிவகுத்து சென்றனர். சோல்ஜர்ஸ் அப்படின்னா வீரர்கள், Discipline அப்படின்னா ஒழுக்கம். சரிங்களா? சரி, அடுத்தது Our principal gave a wonderful speech. எங்களுடைய பிரின்சிபல் ஒரு அற்புதமான உரையை ஆற்றினார். About freedom fighters. Freedom fighters அப்படின்னா சுதந்திர போராட்ட வீரர்கள். அபவுட் ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ் அப்படின்னா சுதந்திர போராட்ட வீரர்களை பற்றி. அவர் பிரின்சிபல், எங்களுடைய principal, gave a wonderful speech, ஒரு அற்புதமான உரையை ஆற்றினார். கிவ் எ ஸ்பீச் அப்படின்னா உரையாற்றுவது, பேச்சு வழங்குவது. ஒரு மேடையில் நின்று பேசுறதுக்கெல்லாம் கிவ் அ ஸ்பீச் அப்படின்னு தான் பேசணும். சரிங்களா? கிவ்வோட பாஸ்ட் கேவ். ஓகே, சரி, ஓகே. அடுத்தது ஸ்டூடெண்ட்ஸ் பெர்ஃபார்ம்ட். ஸ்டூடெண்ட்ஸ் பெர்ஃபார்ம் பண்ணாங்க. கல்ச்சரல் டான்சஸ், கலை சார்ந்த நடனங்களை. ஆன் the stage, மேடையில். கல்ச்சரல் அப்படின்னா கலாச்சாரம், கலை சார்ந்த. கல்ச்சரல் டான்சஸ் அப்படின்னா கலை சார்ந்த நடனங்கள். பெர்ஃபார்ம்ட் அப்படின்னா ஸ்டூடெண்ட்ஸ் பெர்ஃபார்ம்ட் அப்படின்னா மாணவர்கள் நிகழ்த்தினார்கள். சரி, okay. I won a prize in the drawing competition. W I N win, இதோட பாஸ்ட் தான் ஒன் இல்லைங்களா? சரி, ஐ ஒன் அப்படின்னா நான் வென்றேன், நான் வெற்றி பெற்றேன். ஐ ஒன் எ ப்ரைஸ் அப்படின்னா ஐ ஒன் அ ப்ரைஸ், நான் ஒரு பரிசு வென்றேன். எதுல? இந்த டிராயிங் காம்படிஷன், ஓவிய போட்டியில். சரி, அடுத்தது we distributed அப்படின்னா நாங்கள் வழங்கினோம், நாங்கள் விநியோகித்தோம் அப்படிலாம் அர்த்தம். சரிங்களா? என்னத்த? ஸ்வீட்ஸ், இனிப்புகளை, டு ஆல் the children, எல்லா குழந்தைகளுக்கும். நம்ம தமிழ்ல பேசக்கூடிய அன்றாட வாக்கியங்களை இங்கிலீஷ்ல எப்படி பேசலாம்னு சொல்லி ஒரு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஆங்கில வாக்கியங்களை தமிழ்ல மொழிபெயர்த்து ஒரு அஞ்சு பிடிஎஃபா நான் ரெடி பண்ணி வச்சிருக்கேங்க. ஒரு பிடிஎஃபோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஃபிஃப்டி ருபீஸ். ஆனா இந்த அஞ்சு பிடிஎஃபையும் நீங்க இருநூத்தம்பது ரூபாய் கொடுத்து வாங்க தேவையில்லை. Just one ninety nine rupees pay பண்ணி நீங்க வாங்கிக்கலாம். இந்த பிடிஎஃப்ஸ்ல இருக்கக்கூடிய ஆயிரம் வாக்கியங்களும் பேசக்கூடிய வாக்கியங்கள் தானே தவிர இந்த சென்டென்ஸ் கொடுத்து வச்சிருக்காங்களே இதை நான் எங்க பேச போறேன் அப்படின்ற ஃபீலே உங்களுக்கு வராது. இதை நீங்க பிடிஎஃப் ஃபார்மேட்ல வாங்கிக்கிறதால உங்களுடைய ஃப்ரீ டைம்ல பிடிஎஃப் ஓபன் பண்ணி போன்லயே லேர்ன் பண்ணிக்கலாம். நீங்க பணம் அனுப்பின உடனே வாட்ஸ்அப் மூலமா உங்களுக்கு அஞ்சு பிடிஎஃபையும் அனுப்பிடுவேன். So what are you guys waiting for? ஸ்கிரீன்ல தெரியுற நம்பருக்கு இப்பவே வாட்ஸ்அப் பண்ணுங்க, இல்லைன்னா கால் பண்ணுங்க.